அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு ஒரு அற்புதமான நாளாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நாளைக்கு அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது ஏப்ரல் மாதத்தின் பதினேழாம் தேதி, சித்திரை மாதத்தின் நான்காம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை நாளாக இருக்குது. இந்த வியாழக்கிழமைங்கிறது குபேரர் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் குரு பகவான் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளை மதியத்திலிருந்து, அதாவது கரெக்டாக சொல்லணுன்னா மதியம் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள்ல இருந்து சித்திரை மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதியானது தொடங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றைக்கு மதியம் ரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. மாதம் மாதம் வரக்கூடிய பஞ்சமி திதி அப்படிங்கிறது விசேஷமானது தான், சக்தி வாய்ந்தது தான் அப்படின்னாலுமே தமிழ் வருடத்தினுடைய முதல் மாதம்னு சொல்லக்கூடிய இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதி அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் நம்ம பணவரவுக்காக செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நமக்கு நல்லாவே வந்துட்டு கை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி சில பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சு உங்களுக்கு பணம் சேரலை, நல்ல ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னாலுமே இந்த நாளில் செய்யும்போது நிச்சயம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அப்படி பணம் சேர்வதற்கு என்ன பரிகாரம் இந்த நாளில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பஞ்சமி திதிங்கிறது பொதுவாக பார்க்கும்போது வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. வாராகி அம்மன்னா யாருன்னே தெரியாது, அவங்கள இது வரைக்கும் நாங்கள் வழிபாடு செஞ்சு பழக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரை நினச்சி வழிபாடு செய்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இல்லைன்னா அந்த நாளுக்குண்டான தெய்வம், இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நாள் இந்த தேய்பிறை பஞ்சமி இருக்குதா, அப்போ நீங்கள் நாளைக்கு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா லக்ஷ்மி குபேரர் வந்து நினச்சிக்கலாம், அல்லது குரு பகவானை நினச்சி இந்த பரிகாரத்தை செய்யலாம். வெள்ளிக்கிழமை செய்கிற மாதிரி இருந்ததுன்னா சுக்கிர பகவானை நினச்சிக்கலாம், அதே போல் மகாலட்சுமி தாயாரை நினச்சிக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். சரி, இப்போது பணம் சேர்வதற்குண்டான இந்த பரிகாரத்தை எந்த மாதிரி செய்யணும், யாரெல்லாம் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இதை வந்து பணத்தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது எங்கள் வீட்டில் வந்து பணம் சேரவே மாட்டேங்குது, கையில் பணம் வந்து தங்கவே மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு செலவு வந்துட்டே இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா இந்த மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது அடிக்கடி வருது. ஒன்று மாற்றி ஒன்று உடம்புக்கு வர்றதுனால அதிகப்படியாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நாங்கள் அதுக்காக தான் அதிகமாக செலவு பண்ணுறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா நான் எங்ககிட்ட நம் பணத்தை வந்து கேட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க, நாங்களும் பாவம் அவசரம்னு சொல்லி கேட்குறாங்களேன்ட்டு கொடுக்குறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க திரும்ப தரவே மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு வந்து சில தொகைகள் வந்து லாஸ் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் இதை பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது நான் ஒரு வரி மந்திரம் வந்து சொல்லித் தருவேன். அந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லி இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். மேலும் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைக்கணும். அந்த தீபம் பார்த்திங்கன்னா நெய் தீபமாக இருக்கிறது விசேஷம். இது எந்த நேரத்தில் ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மதியமே பஞ்சமி திதி தொடங்கினாலும் நீங்கள் மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு அந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நான்கு மணியிலிருந்து காலை ஒன்பது மணிக்குள்ளே இதே போல் தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் அந்த மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யலாம். ரெண்டு நாளில் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க மந்திரம் சொல்லாமல் நான் பரிகாரம்னு சொல்கிறேன் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். குறிப்பாக பண வரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து நீங்கள் போட்டு தீபம் ஏற்றுங்க, செல்வ செழிப்பு வந்து உண்டாகும், குபேர சம்பத்து கிடைக்கும்னு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அந்த பொருள் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் எளிதாக கிடைக்கக்கூடியது தான். அது என்ன ஏதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருக்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு நான் கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு வீட்டில் இல்லைன்னா வாங்கிட்டு வந்து வச்சு அந்த பொருளை அவசியம் நீங்கள் விளக்கில் போட்டு ஏற்றுங்க. சரி, இப்போது இந்த பரிகாரம் வந்து பார்த்துடலாம் எப்படி செய்யணுங்கிறத. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நல்லதாக ஒரே ஒரு பெரிய நெல்லிக்காய் வந்து தேவைப்படுது. அதாவது சின்னதும் இருக்கும் பெருசும் இருக்கும். பெருசு தான் நமக்கு தேவைப்படுது. மலை நெல்லிக்காய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து குபேரருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த நெல்லிக்கனி பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் விருப்பமான ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எப்போதுமே நம்மளுடைய வீட்டில் தினம் ஒன்று வச்சு நம்ம பூஜை வழிபாடு எல்லாம் செய்யும்போது அற்புதமான பணவரவு வந்து கொடுக்கும். அதாவது விசேஷமான நாட்கள்னு இல்லை, தினமுமே வீட்டு பூஜை அறையில் ஒருத்தர் பார்த்திங்கன்னா பால் வச்சு சாமி கும்பிடுவாங்க, சிலர் வந்து உலர் திராட்சை வச்சு கும்பிடுவாங்க. இந்த மாதிரி வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க நெல்லிக்காய் வந்து தினமும் ஒன்று ஒன்று நீங்கள் பூஜை அறையில் சாமிக்கு வச்சுட்டு அதை நீங்கள் எடுத்து சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதை சாப்பிடும்போது உடம்புக்கும் வந்துட்டு நல்லது, சாமிக்கு நிவேதனமாக வச்சுட்டு நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது இன்னும் அது ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த நெல்லிக்காய் தான் நமக்கு தேவைப்படுது. நல்லதாக எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கழுவிக்கோங்க. அடுத்ததாக பூஜை அறையில் உட்காந்துருக்கிறவங்க வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. பூஜை செய்ய முடியாத பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்களும் ஹாலில் வந்து வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பேனாவும் தேவைப்படாது, பேப்பரும் தேவைப்படாது. வெறும் நெல்லிக்காய் மட்டும்தான் தேவைப்படுது. நம்மளுடைய கை விரலை வந்து பயன்படுத்த போகிறோம். அதுவும் வலது கையினுடைய ஆள்காட்டி விரல். ஏன்னா இந்த ஆள்காட்டி விரல் பார்த்திங்கன்னா குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். வியாழக்கிழமை நாள் அப்படிங்கிறது குருவுக்குரிய நாள். மேலும் எந்த ஒரு சுபகாரியத்தையும் நம்ம இந்த குரு பகவானுக்குரிய இந்த வியாழக்கிழமை நாளில் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அதனால் குருவல் கிட்டின் திருவருள் கெட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த விரலை வந்து பயன்படுத்த போகிறோம். இப்போ இந்த விரலை பயன்படுத்தி மகாலட்சுமி தாயாரினுடைய சிம்பல் வந்து காட்டுறோம் பாருங்கள். இது நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க.
இது மகாலட்சுமி தாயாருடைய பாதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போது இந்த பாதத்தை இந்த நெல்லிக்காயினுடைய மேற்பரப்பில் நீங்கள் அப்படியே உங்கள் விரலை பயன்படுத்தி வரைங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் எழுதுனா என்ன பண்ணுவீங்களோ அது மாதிரி உங்கள் விரலை பயன்படுத்தி அந்த நெல்லிக்காய் மேலே வந்து வரைங்க. நீங்கள் வரைகிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது இது வரையறோங்கிறது தெரியும், கண்ணுக்கு வந்து தெரியாது. அப்படி தான் வந்து நம்ம இதை பயன்படுத்தணும். இது வரைஞ்சிக்கோங்க. இதுக்கு கீழே நான் சொல்லக்கூடிய குபேரருக்குரிய இந்த நம்பரையும் வந்து எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். Five four four seven nine five nine, அஞ்சு நாலு நாலு ஏழு ஒன்பது அஞ்சு ஒன்பது, இதுதான் அந்த நம்பர். இந்த நம்பரையும் நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த சிம்பிள் வரைகிறது, நம்பர் எழுதுறது, இதெல்லாம் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்களும் பண்ணலாம். இப்போ சுத்தமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து இப்போ ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த மந்திரம் சொல்லும்போது நீங்கள் இந்த நெல்லிக்காயை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கணும், வலது கை கொண்டு மூடிக்கணும். இப்போ கண்களை மூடி ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக அப்படின்னு சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணுன்னா எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ இந்த நெல்லிக்காயை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டில் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இது வந்து ஒரு நாள் அங்கே இருந்துச்சு அப்படின்னா போதும். அதாவது நீங்கள் வியாழக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா வெள்ளிக்கிழமை நீங்கள் இதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா சனிக்கிழமை நாளில் நீங்கள் இதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இப்போ வந்து இதை நான் மாலை ஆறு மணிக்கு மேலே செய்யுங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டேன் இல்லையா, இதில் உங்களுக்கு ஒரு பணவசிய நேரம் குறித்து சொல்லிடுறேன். அந்த நேரத்தில் நீங்கள் செய்யும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சே தீரும். ஏன்னா சித்தர்கள் வந்து நமக்காக கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பண அவசிய நேரம். இந்த நேரமானது நாளைக்கு நமக்கு மூன்று நேரங்களில் வருது. ஆனால் நம்ம எந்த நேரத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நேரம், அதுவும் நான் சொன்ன இந்த பூஜைக்கு பொருத்தமான ஒரு நேரம் அப்படின்னு பார்க்கும்போது நாளை மாலை வரக்கூடிய ஆறு மணி பதினெட்டு நிமிடங்களில் இருந்து ஏழு மணி வரைக்கும், அதாவது சிக்ஸ் எயிட்டீன்லேருந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் இந்த நேரத்தில் நம்ம இதை செய்கிறது சிறப்பு. மேலும் நாளைக்கு வியாழக்கிழமை நாளாக இருக்கிறதுனால மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு குபேர காலமும் இருக்குது. அதனால் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு பொ பொருத்தமான நேரம்னு பார்க்கும்போது இந்த நேரத்தை வந்து சொல்லலாம். இந்த டைமில் செய்யும்போது நமக்கு இந்த பஞ்சமி திதியும் இருக்கும், குபேர காலமும் இருக்கும், மேலும் இந்த பணவசிய நேரமும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த சமயத்தில் நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.